அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அற்புத சபை கண்டவனே போற்றி, ஆதி சிவசூட்சம நூல் வந்தவனே போற்றி, உன்னத உயர்தளம் தந்தவனே போற்றி, உத்தம மகா சபை தந்தவனே போற்றி, பிரபஞ்ச ஆற்றலாய் அமர்ந்தவனே போற்றி, பிரபஞ்சமாய் அமர்ந்தவனே போற்றி, பிரபஞ்ச சபையாய் அமர்ந்தவனே போற்றி, பேராற்றலாய் பெருங்கருணை வடிவமாய் இறையாற்றலாய் இறை கருணை வடிவமாய் திருமுருக ஆற்றலாய் திருமுருகனாய் அமர்ந்தவனே போற்றி, பரந்தாமனாய் அமர்ந்தவனே போற்றி, அன்னையர்களின் ஆற்றலை ஒட்டுமொத்தமாக கொண்டு உயர் சபையிலே பால திரிபுர சுந்தரியாய் அமர்ந்தவனே போற்றி, கணநாதனாய் அமர்ந்தவனே, கற்பக விநாயகனாய் அமர்ந்தவனே, நாமத்தை பெற்று அமர்ந்தவனே, அகத்தியன் நாமத்துக்குள் அற்புதமான அத்தகைய கணநாதனின் நாமத்தையும் தாங்கி நின்ற உயராற்றலே, உன்னத பேராற்றலே, ஒட்டுமொத்த சித்தர்களின் தலைமை ஆற்றலே போற்றி போற்றி. தலைமை மாமுனியே போற்றி, தவமுனியே சிவமுனியே சித்த பெருமுனியே போற்றி போற்றி. ஈரேழு 14 லோகங்களிலும் இருப்பவனே போற்றி போற்றி, இணையில்லாத பேராற்றலே போற்றி போற்றி. ஆதி முதல் வந்தவனே போற்றி போற்றி, அந்த முதல் வருபவனே போற்றி போற்றி, இரண்டுமாய் இருப்பவனே போற்றி போற்றி, இருநிலை கொண்டவனே போற்றி போற்றி, பெருநிலை கொண்டவனே போற்றி போற்றி, சிவபெருமானை கொண்டவனே போற்றி போற்றி, பெருமானை கொண்டவனே போற்றி போற்றி, அகத்திய பெருமானே போற்றி போற்றி, பிரம்மதேவனே போற்றி போற்றி, இணையில்லாத ஈடு இணையில்லாத ஒட்டுமொத்த பேரண்டமே போற்றி போற்றி, அணுவுக்குள் அமர்ந்தவனே போற்றி போற்றி, பிரபஞ்சமாய் அமர்ந்தவனே போற்றி போற்றி, பிரபஞ்ச சபை அமர்ந்து பிரபஞ்ச நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற நகர்த்தி கொண்டிருக்கின்ற அற்புதமே போற்றி போற்றி என அகத்தியத்தை போற்றி, அற்புதமான இறை மொழிகளை, ஈடில்லாத மொழிகளை, இன்னல் தீர்க்கும் மொழிகளாக, இடையூறுகளை தகர்க்கும் மொழிகளாக, ஈடில்லாத பெருநிலை காணுகின்ற ஞான நிலை காணுகின்ற நல் சித்த நிலை காணுகின்ற இறை சிவ நிலை காணுகின்ற உயர் உன்னத உத்தம நிலையெல்லாம் காணுகின்ற அற்புதமாக வழிதனை கூறி அமர்ந்திருக்கின்ற அகத்தியனை அற்புதமாக அத்தகைய நற்சச்சங்க ஆன்ம ஈக சொற்பொழிவுக்கு நடுகாக அகத்தியன் செவிகள் முழுவதும் களி மாறுவதற்குண்டான அற்புதமான சாட்சி நிலைகளை பகிர்ந்து அகத்தியன் மகிழ்ந்து திளைத்திருக்கின்ற அற்புதமான நேரத்திலே இகலோக வாழ்விலே அத்தகைய வயிற்றுக்கு பசி பகிர்கின்ற அன்ன பகிர் வருகின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வுக்கு கணங்கள் முழுவதும் அகத்தியத்துள் அமர்ந்து மகிழ்ந்திருந்த போதிலும் அற்புதமான அத்தகைய அன்ன பகிர்வு நிகழ்த்தி அத்துணை கணங்களையும் அசுபாசப்படுத்துகின்ற ஆனந்தப்படுத்துகின்ற அற்புதமான நிகழ்வுக்கு அகத்தியனை அனைத்து பேராற்றல்களையும் தாங்கி பெருமகனே வருக வருக வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே வருக, ஜெகமகா சபை அமர்ந்தவனே வருக, ஜெகதீசன் உடன் அமர்ந்தவனே அகதீசனே வருக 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 என வழி நெடுக மலர் நிலைகளை தூவி மகத்துவம் மிக்கவனே மகா நிகழ்வாக நீர் உண்டும் அற்புதமான அத்தகைய அமுதானது ஈரேழு 14 லோகமும் சென்றடைய இடையில்லாத கணங்களுக்கெல்லாம் சென்றடைய இனிய நல் பகிர்வாக அற்புதமான அத்தகைய ஏகோபித்த அத்தகைய தலத்திலும் சிவதலத்திலும் ஒட்டு மொத்தமாய் உயர் கணங்களெல்லாம் உம்முடனே உண்டு கழித்திருக்க மகிழ்ந்து கழித்திருக்க வருக வருக என அகத்தியத்தை மகிழ்வித்து அற்புதமாக பாத நிலைகளை மலர் நிலை தூவி மகத்துவம் மிக்கவனே வருக வருக என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
மானிட சரீரத்திற்குள் உள்ளொளியாய் ஓடும் உயரொளியில் உயர் ஞான ஒளியை பரவச் செய்யும் அற்புத ஞான திரு சற்சங்கம பெருவிழாதனில் ஏகோபித்த ஏகாதசி திருவிழா கண்டு பரந்தாமனின் ஆற்றலையும் எம் ஐயன் சிவபெருமானுடைய திருக்கணங்களின் ஆற்றலையும் சூட்சமமாக பெற்று இன்றொரு நாள் சிவசபை விஸ்வ சிவ சபையாக மாற்றம் எடுத்து அருளாசிகள் வழங்குகின்ற அற்புத இத்திருநாள்தனில் செவிக்கு உணவு கொடுத்து இடையிடையே அவரவர்கள் உடல் சோர்வு நீங்க அவரவர்கள் சரீரத்திற்கு உணவு வழங்கும் அற்புதமான பகல் நடுநிசி உணவு வேலைதனை ஆற்றலாக அமைத்து அவ் அன்னதான நிலைக்கு ஆற்றல் கொண்டு சித்தனும் இல்லாளும் சிவசபை சீடர்களும் ஒன்றாக இணைந்து அகத்தியனை அமுதுண்ண அழைக்கின்ற அற்புத நிகழ்விற்கு யாம் அகத்தியன் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி நல் ஆசிகள் நல்கி ஏற்றம் கொண்டு அருள் நிலையாய் வழங்கிடும் அமுதம் நல் ஞான அமுதமாக ஒவ்வொருவர் சரீரங்களிலும் இறங்குகின்ற பொழுது அவரவர் இரத்த நாளங்களுக்குள் இருக்கும் அற்புத கர்ம வினைகள் களைந்தோடும் இன்றைய நாள் ஏகாதசி பெருவிழா தானங்களில் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அருள் நிலையாய் அகத்தியன் வழங்கும் நல்லாசியோடு உள்ளிருங்கும் ஞான உணவு வழிகாட்டும் வழி சென்று நிலைநிறுத்தும் என்று அற்புதமாய் ஆற்றல் கொண்ட ஆசிகளை அகத்தியன் வழங்கி எழுகின்றோம். சுப நிகழ்வாய் அமுதுண்ண சிவத்தின் திருவடி வணங்கி.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
சிந்தையும் செயலும் ஒரு சேர நிற்கின்ற அந்நிலைக்கு எத்தகைய நடைபயண நிலையும் தேவையில்லை. அவ்வாறு ஞான நிலைதனை பறைசாற்றும் இக்கலியுக தேவசித்த சபையில் இறை சற்சங்கம பெருவிழா காண்கின்ற அத்துணை பேரும் அகத்தியன் உண்ணும் உணவு ஆற்றல் கொண்டு இறைகணங்கள் உண்ணும் உணவாக அந்நிகழ்வுதனை காண்போர் உள்ளுக்குள் அகமகிழ்வோடு வணங்கி நிற்கின்ற பொழுது, ஏற்று நிற்கின்ற பொழுது, ஏற்புடைய சரணாகதி நிலையோடு நிற்கின்ற பொழுது அருளாற்றல் பகிரப்படுகின்றது இத்தகைய உணவு போல் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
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 உடல் நலத்திற்கு ஏற்ற அற்புதமான நீர் உணவு.
நாம் உண்ணும் பொழுது சித்தன் வயிறு நிறைந்துவிடும். உணவு தின்பான் என்று எண்ணுவார்கள். சபையில் யாம் உணவு அருந்துவோம். தேவி பாலதிரிபுர சுந்தரியாக அகத்தியனுக்கு உணவு பரிமாறுகின்றாள். அற்புதமாக வடக்குவா செல்வி வந்து உடன் நின்று கௌரி அம்பாள் அற்புதமாக உடன் நின்று உணவுதனை பரிமாறுகின்ற பணிதனில் ஈடுபடுகின்றாள். வணங்கி நிற்கின்றோ தாயின் திருவடி. அவர் உணவருந்துகின்ற பொழுது உள்ளிருந்து உணவுண்பவன் எம்பெருமான், எம்பெருமான் சிவபெருமான் உணவருந்துவான். கரிகட்டு ஓடுமா நிற்குமா? சொல் பேச்சு கேளா சீடர்கள் போல் அங்கிருந்து ஓடும். சீடனுக்கு சிரிப்பு அடக்க முடியவில்லை. எங்கேயடா நான் கூறியது?
இப்படி எல்லாமா கலந்து உண்பார்கள் என்று கூட நினைப்பார்கள் ஒரு சிலர்.
எல்லாரும் சாப்பிடணும்னு நினைக்காங்க. எல்லாருக்கும் செவ்வாழை வைக்கணும்.
நேற்றிலிருந்து நூலின் பரிமாணம் மாறிவிட்டது சித்தனை.
அகத்தீசாய நம.
அருள்நிலையாய் ஆடவன் போல் மானிடர் போல் பெண்டிர் போல் அற்புதமாக உரையாடும் நிலை வளர்ந்தாகிவிட்டது.
ஓம் அகத்தீசாய நம.
சரிதான், ரைட்டு, படுத்து தூங்கிட வேண்டாம்.
அது அவர் கேட்டது அகத்தீசமான.
அவன் ஒரு லூசு பையன்.
அவர் கேட்டது அகத்தீசமான அல்வா.
அவன் அப்பனை திட்டியோட நான் மகனுக்கு சந்தோஷம் பொறுக்க முடியல. இப்படி பார்க்கும்போது என்ன பாயாசமே தெரியாம போயிடும்.
அங்க நல்லா இருந்தது அப்படின்னு தென்காசி தான் நந்தி பெருமான் சாப்பாடு.
வருவதற்கு முயற்சி செய்தான், விடவில்லை. இரண்டாவது சாதம் பெறும்பொழுது வர முயற்சி செய்தான், விடவில்லை.
உயர்ந்தோங்கி வளர்ந்திட்ட அற்புத சிவமகா அகத்திய வாலை சித்த சபை இயல்பு நிலையில் மேலோங்கி வளர்கின்ற அதி உன்னத காலகட்டங்கள். அகத்தியன் உள்ளிட்ட அற்புத சித்தர்கள் கூறிய அடையாள நிலைகள் ஆற்றலாக நெருங்கி வந்து சேர்கின்ற காலகட்டங்கள். அவை இரண்டும் ஒன்றாக இணைகின்ற பொழுது பிரபஞ்சத்தோடு இச்சபை இயல்பு நிலையில் ஆங்காங்கிருக்கும் அற்புத நிலைகளோடு ஒன்றாக இணைகின்றன என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
பெருநிகழ்வாய் சிவமகா இரவு பெருவிழா வெகு வெகு அழகு நிலையோடு ஆற்றல் நிலையோடு அற்புத ஞான ஒளிர் நிலையோடு ஒளி நிலையோடு மேலோங்கி நிற்கும் விழாவாக நடந்தேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வரும் சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகாசபையினுடைய அதி உன்னத ஞான உயர்வினை பற்றியும் ஞான விளக்கங்கள் வழங்குகின்ற ஆசிகள் பற்றியும் விளக்கங்களும் ஆசிகளும் வழங்குகின்ற சிவமகா வாலைச்சித்தன் கரந்தொட்ட சிவசூட்சம நூல் பற்றியும் அவன் கரந்தொடும் சிவ திருநீற்று சாம்பல் பற்றியும் அற்புதமாக உணர்ந்து செல்கின்ற அந்நிலை தவழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
4 ஜாமகால பூஜைகளிலும் நடைபெறுகின்ற அற்புதமான அபிடேக நிகழ்வுகள், நெய்வேத்திய தவ நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்றோர் சிவபெருமானுடைய அற்புதமான நேரடி கண் பார்வையில் தவத்தில் அமர்கின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு ஜாமகால பூஜைகளிலும் தெரிகின்ற அற்புதமான காட்சிகளை அவரவர்கள் தன்னுடைய எழுதுகோளால் ஒரு ஒரு காகிதத்தில் குறித்து வைத்துக் கொண்டு சச்சங்க நிகழ்வுகளில் அதை பற்றிய விளக்கங்கள் கேட்டறிய அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி வாசி பெருநாளின் நிலை சிவமகா ராத்திரி இரவு பெருவிழாவோடு இணைந்து விடுகின்றது என்று அகத்தியன் ஆசிகளும் வழங்கி வாசி நாளுக்குரிய ஆசியை யாம் இப்பொழுதே தற்பொழுதே அன்ன பகிர்வு நிலையில் வழங்கினோம். ஆற்றலாக சிவ இரவு பெருவிழாவின் தொடக்கமாகவே வாசி பெருவிழா சச்சங்க நிகழ்வு நடந்தேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி எழுகின்றோம். சுப நிகழ்வு.
ஓம் அகதி.